தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் தாக்கல் செய்த மனுவை தற்போது நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
மதுபான கொள்கை முறையீடு வழக்கில் அமலாக்கத்துறையினுடைய கைது நடவடிக்கைக்கு எதிராக, மிக முக்கியமாக சிபிஐ கைது நடவடிக்கைக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் Arvind Kejriwal தாக்கல் செய்த மனுவை தற்பொழுது உயர்நீதிமன்றமான தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அமலாக்கத்துறை விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கிய நிலையில் சிபிஐ கைது நடவடிக்கையால் அவரால் சிறையிலிருந்து வெளியே வர முடியாத நிலை இருந்தது. அதனை எதிர்த்து அவர் மேல்முறையீட்டு மனுவை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அந்த மனுவை தற்பொழுது உயர்நீதிமன்றமான தள்ளுபடி செய்து உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கடந்த வாரம் விசாரணைக்கு பிறகு தீர்ப்பை ஒத்திவைத்த நிலையில் இன்று அதற்கான தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றமானது அதிகாரப்பூர்வமாக வழங்கியிருக்கிறது. அமலாக்கத்துறையுடைய அந்த வாதத்தை ஏற்று மிக முக்கியமாக Arvind Kejriwal வெளியே செல்லும் பட்சத்தில் சாட்சியங்களானது அளிக்கப்படும் என்ற ஒரு வாதத்தை ஏற்று இந்த ஒரு முடிவிற்கு தற்பொழுது உத்தரவு உத்தரவாக உத்தரவாக அதிகாரப்பூர்வமாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்தது. இந்த விவகாரத்தில் இன்று மாலை உச்சநீதிமன்றத்தில் டெல்லி உயர்நீதிமன்றத்துடைய அந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட உள்ளதாகவும் தற்பொழுது டெல்லி முதல்வர் Arvind Kejriwal தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.